அண்மை செய்தி. வக்ஃபு மசோதா மீது எதிர்க்கட்சிகள் வழங்கிய திருத்தங்களை நிராகரித்த நாடாளுமன்ற கூட்டுக்குழு. வக்ஃபு மசோதா மீது பாஜக வழங்கிய 22 திருத்தங்கள் மட்டும் நாடாளுமன்ற கூட்டுக்குழு ஏற்றுக்கொண்டது. வக்ஃபு சட்ட திருத்த மசோதா மீதான நாடாளுமன்ற கூட்டுக்குழு உறுப்பினர்கள் 572 திருத்தங்களை பரிந்துரை செய்திருந்தனர். இந்நிலையில் வக்ஃபு மசோதா மீது பாஜக வழங்கிய 22 திருத்தங்கள் மட்டும் நாடாளுமன்ற கூட்டுக்குழு ஏற்றுக்கொண்டது. வக்ஃபு மசோதா மீது எதிர்க்கட்சிகள் வழங்கிய திருத்தங்களை நிராகரித்த நாடாளுமன்ற கூட்டுக்குழு. அண்மை செய்தியாக நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இது தொடர்பான கூடுதல் விவரங்களை செய்தியாளர் பால்முருகனிடம் கேட்கலாம். வணக்கம் பால்முருகன், விவரம் என்ன?
அது வகுப்பு வாரிய மசோதா தொடர்பான மசோதா குறித்து ஆய்வு செய்வதற்காக அமைக்கப்பட்ட நாடாளுமன்ற கூட்டுக்குழுவானது தற்போது எதிர்க்கட்சிகளினுடைய கோரிக்கைகளை ஒட்டுமொத்தமாக நிராகரித்திருப்பதாக தகவல்கள் வந்திருக்கின்றன. எதிர்க்கட்சிகள் முன்மொழிந்த திருத்தங்கள் ஏற்கப்படவில்லை என்று தெரிகிறது. அதே நேரத்தில் பாஜக முன்வைத்த 22 திருத்தங்கள் ஏற்றுக்கொள்ளப்பட்டதாக பாஜக உறுப்பினர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். வகுப்பு வாரிய மசோதாவுக்கு கடுமையான எதிர்ப்பை எதிர்க்கட்சிகள் தெரிவித்ததை தொடர்ந்து நாடாளுமன்ற கூட்டுக்குழுவின் ஆய்வுக்காக இந்த மசோதா அனுப்பப்பட்டது. ஆனால் கடந்த சில மாதங்களாக நடைபெற்ற நாடாளுமன்ற கூட்டுக்குழுவானது எதிர்க்கட்சிகளினுடைய கோரிக்கையை, எதிர்க்கட்சிகளினுடைய கருத்துக்களை முறையாக கேட்கவில்லை என்ற புகார்கள் தொடர்ந்து எழுந்தன. இது குறித்து எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் சபாநாயகர்களிடமும் புகார் அளித்தனர். ஆனால் அவர்களுடைய கோரிக்கை எதுவும் அனைத்துமே கிட்டத்தட்ட நிராகரிக்கப்பட்டது. இன்றைய கூட்டத்தையும் ஒத்திவைக்க வேண்டும், அவசர கதியில் நடத்தக்கூடாது என்றும் சபாநாயகருக்கு கடந்த வாரம் கடிதம் எழுதியிருந்தார்கள். ஆனால் இன்று கூட்டம் நடத்தப்பட்டிருக்கிறது. மசோதாவினுடைய இறுதிக்கட்ட ஆலோசனை இன்று நடைபெற்றிருக்கிறது. அதில் எதிர்க்கட்சிகள் கடுமையான எதிர்ப்பை தெரிவித்தார்கள். எதிர்க்கட்சிகள் தெரிவித்த திருத்தங்கள் எதுவுமே இன்றைய கூட்டத்தில் ஏற்றுக்கொள்ளப்படவில்லை. அதே நேரத்தில் பாஜக கூட்டணி கட்சிகள் முன்வைத்த திருத்தங்கள் மட்டுமே ஏற்றுக்கொண்டிருப்பதாக தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன.
வக்ஃபு மசோதா மீது எதிர்க்கட்சிகள் வழங்கிய திருத்தங்களை நிராகரித்த நாடாளுமன்ற கூட்டுக்குழு. வக்ஃபு மசோதா மீது பாஜக வழங்கிய 22 திருத்தங்கள் மட்டும் நாடாளுமன்ற கூட்டுக்குழு ஏற்றுக்கொண்டது. அண்மை செய்தியாக நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இது தொடர்பான கூடுதல் விவரங்களை வழங்கியதற்காக நன்றி பால்முருகன்.